வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சமைக்கிறார் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமசரம். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய் முதல் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடல் அறுநூத்தி எண்பத்தி ஏழு சொரூப பிரகாச என துவங்கும் திருவொற்றியூர் தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியும் திருவொற்றியூர் அமர்ந்த பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தன தத்தன தானதன தன தத்தன தானதன தன தத்தன தானதன தனதான தனதான. இடை ஊறு கருவில் பிறவாதபடி உருவில் பிற மோத அடிகளை எத்திடு இராக வகை அதிமீறி கருணை பிரகாச உனதருள் உற்றிட ஆசில் சிவகதி பெற்று இடர் ஆனவையை ஒழிவேனோ முருகா. குரு குக்குட ஆர கொடி செரு உக்கிர ஆதப ஆயில் பிடி கைத்தல ஆதி ஹரி மருகோனே குமர பிரதாப குக சிவ சுப்பிர மாமணிய குணமுட்டர் அவா அசுரர் குலகாலா திரு ஒற்றி உறாமருவு நகர் ஒற்றி உர்வாரி திரை அருகுற்றிடும் ஆதிசிவன் அருள்பாலா திகழ் உற்றிடு யோக தவமிகு முக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே. இடர் ஆனவையை ஒழிவேனோ முருகா. சொரூப பிரகாச விசுவரூப பிரமாக நிச சுக விப்பிரதேச ரச சுபமாய துலிய பிரகாச மத சொல்லி அற்ற ரச சவ்வித தொகை விக்ரம மாதர் வயிறு இடையூறு மாதர் வயிறு இடையூறு கருவில் பிறவாதபடி உருவில் பிற மோத அடிகளை எத்திடு இராக வகை அதின் மீறி கருணை பிரகாச உனதருள் உற்றிட ஆசில் சிவகதி பெற்று இடர் ஆனவையை ஒழிவேனோ முருகா ஒழிவேனோ. குரு குக்குட ஆர கொடி செரு உக்கிர ஆதப அகில் பிடி கைத்தல ஆதி ஹரி மருகோனே குமர பிரதாப குக சிவ சுப்பிர மாமணிய குணம் உட்டர் அவா அசுர குலகாலா. திரு ஒற்றி உரா மருவு நகர் ஒற்றியூர் வாரி திரை அருகுற்றிடும் ஆதிசிவன் அருள்பாலா திகழ் உற்றிடு யோக தவமிகு முக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே பெருமாளே. கருவில் பிறவாதபடி உருவில் பிறமோத அடிகளை எத்திடு இராகவகை அதின் மீறி கருணை பிரகாச உனதருள் உற்றிட ஆசில் சிவகதி பெற்று இடர் ஆனவையை ஒழிவேனோ முருகா. திரு ஒற்றி உரா மருவு நகர் ஒற்றியூர் வாரி திரை அருகுற்றிடும் ஆதிசிவன் அருள்பாலா திகழ் ஒற்றிடு யோக தவமிகு முக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே இடர் ஆனவையை ஒழிவேனோ. முருகா, கருவில் பிறவாதபடி உருவில் பிரமோத அடிகளை எத்திடு ராகவை அதன் மீறி கருணை பிரகாச உனதருள் உற்றிட ஆசில் சிவகதி பெற்று இடரானவையை ஒழிவேனோ முருகா. குரு குக்குட ஆற கொடி சேரு உக்கிர ஆதப அயில் பீடி கைத்தல ஆதி அரி மருகோனே குமர பிரதாப குக சிவசுப்பிர மாமணிய குணமுட்ட ரவா அசுரர் குலகாலா திரு ஒற்று உரா மருவு நகர் ஒற்றியூர் வாரித்திரை அருகுற்றிடும் ஆதிசிவன் அருள்பாலா திகழ் உற்றிடு யோக தவமிகு முக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் தொடரே சரம் சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா. பழனி பெருமானுக்கு அரோகரா.